நல்லா படிச்சு சாதிக்க பிறந்தவன்
கேவலமாக சமைச்சாலும் எப்படி காலி பண்ணுறதுன்னு தெரிஞ்சவடா உன் அம்மா. கவி, விளையாட பொருளே இல்லையா? ஸ்டாண்ட் எடுத்து விளையாடுற. வையுமா, வைக்க மாட்டியா? சரி இரு, நான் ஒரு இடத்துல வைக்கிறேன், எப்படி விளையாடுறேன்னு பார்க்குறேன். ஆ, இதான் சரியான இடம். இப்போ வந்து விளையாடு.
அம்மா, ஏன் இங்க வச்சீங்க?
நல்லா பாரு, இக்கட சூடு. இப்போ விளையாடு பார்க்கலாம். கவி, வெயில்ல என்ன பண்ற? கேக் வெட்டுறியா? இது கேக்கா? டேய், இது புளிடா, புளி கேக்கா? புளியை கூட காய வைக்க விடுறாங்க இல்லையே. கவி, சீக்கிரம் கிளம்பு, பீச்சுக்கு போகலாம். கடல் இருக்கும்டா, நிறைய தண்ணி இருக்கும். ஆமா.
நம்ம வீட்டு மாடியில டேங்க் நிறைய தண்ணி இருக்கு, அதுக்கு பேர் பீச்சா?
கவிசு, இந்த பவுடர் கையில் போட்டு நல்லா தேய்ச்சிக்கோ.
அம்மா, ஏன் பவுடர் தேய்க்கிறோம்?
பிரியாணி சாப்பிட்டோம் இல்லடா, அதான் கையில் தேய்ச்சா வாசனை போயிடும்.
நம்ம கஞ்சி தானே குடிச்சோம்.
கஞ்சி தாண்டா குடித்தோம். பண்டிகைக்கு எல்லாரும் பிரியாணி சாப்பிட்றாங்க, நம்ம கஞ்சி குடிச்சோம்னு சொன்னால் நல்லாவா இருக்கும்? அதான் பவுட்ரு போட்டு மேட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ தேய்.
No, no, no.
இந்தா. கவி, வெயிலில் புளி சாப்பிட்டா காய்ச்சல் வரும் செல்லம்.
அம்மா, வெயில மறைச்சு தான் நான் சாப்பிடுறேன்.
என்னம்மா? வேணாம் தங்கம், சோம்பேறி ஆயிடுவ. வேணாம் தங்கம், வெயில் அதிகமாக இருக்கு. வீட்டுக்குள்ளே போய் ஏதாவது உடச்சிருவ தங்கம். என்ன பண்ண போற? வேணாம் தங்கம். அச்சே. டேய், வீடு வந்துருச்சு, எங்க போறிய?
ஃபுட்பால் விளையாட.
நைட் ஆயிடுச்சு, வாங்கடா.
ஃபுட்பால் விளையாடுவாங்க.
நைட்டு தான் விளையாடுவாங்களா? கவி, நீ எங்க போற? விளையாடவா? நைட் ஆயிடுச்சு, வா. வரமாட்டே? அப்பாட்ட சொல்லவா? ஐயோ, ஏ வாங்கடா, லேட் ஆயிடுச்சு.